Law is a very powerful weapon.
ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான சட்டம் இருக்கும். அதுல ஒன்னு ரெண்டு அந்த சட்டம் இயற்றப்பட்ட காலத்துக்கு ஏற்றதா இருக்கும். ஆனா காலம் போக போக நெக்ஸ்ட் வர ஜெனரேஷன்ஸ்க்கு அது காமெடியா தெரியும். அந்த மாதிரி சில வித்தியாசமான சட்டங்கள் இந்தியாலையும் இருக்கு. அந்த சட்டங்களை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
பூமியிலிருந்து கிடைக்கிற எந்த ஒரு பொருளுமே புதையல் தான். இந்தியாவின் புதையல் சட்டம் எயிட்டீன் செவன்டி எயிட் பிரிவு நாலின் படி பத்து ரூபாய்க்கு மேற்பட்ட மதிப்புடைய எந்த ஒரு பொருளுமே கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா அதை பத்தி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணி அதை அரசு கருவூலத்துல ஒப்படைக்கணுமா. நீங்க கீழே கிடந்து எடுக்கிற பணம் பத்து ரூபாய்க்கும் அதிகம் இருந்தா அதை நீங்களே வச்சுக்கிறது சட்டப்படி குற்றம். அப்படி நீங்களே வச்சுக்கிட்டீங்கன்னா சட்டப்பிரிவு இருபது மற்றும் இருபத்தி ரெண்டின் கீழே ஆறு மாசம் சிறை தண்டனையும் இல்லைன்னா அபராதமோ இல்ல ரெண்டுமே கூட கிடைக்கலாம். சோ நம்ம சட்டப்படி பத்து ரூபாய்க்கும் கம்மியா கிடைக்கிற பணத்தை மட்டும்தான் நம்மளே வச்சுக்க முடியும். நம்ம நிறைய பேருக்கு கைட்ஸ், அதாவது பட்டம் பறக்க விடுறது ரொம்பவே பிடிக்கும். ஆனா இந்தியால காத்தாடி பறக்க விடுறதுக்கும் ஒரு சட்டம் இருக்கு. அது என்னன்னா Indian Aircraft Act nineteen thirty four படி முன் அனுமதி வாங்காம பட்டமோ பலூனோ வானத்துல பறக்க விடுறது சட்டப்படி குற்றம். அந்த சட்டப்படி முன் அனுமதி இல்லாம கைட்ஸ் பறக்க விட்டு பொதுமக்கள் இல்ல பொது சொத்துக்கு டேமேஜ் ஆச்சுன்னா ரெண்டு வருஷம் சிறை தண்டனையும் இல்ல பத்து லட்சம் வரைக்கும் ஃபைன் கட்ட வேண்டியதா இருக்கும். சோ அடுத்த முறை பட்டம் பறக்க விடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின்படி ஒருவர் தன் உயிரை மாய்த்துக் கொள்ற உரிமையும் அதிகாரமும் அவருக்கு வழங்கப்படுவதில்லை. அதனால தற்கொலை முயற்சி என்பது நம்முடைய சட்டத்தின்படி தண்டனைக்குரிய குற்றம்தான். ஓராண்டு வரை அபராதத்துடன் கூடிய சிறை தண்டனை விதிக்கப்படலாம்ங்கிறது நம்மளுடைய சட்டம். ஆனா இந்த தற்கொலை முயற்சி வழக்குகள் பெரும்பாலும் போடப்படுறதே கிடையாது. ரீசன்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல டெய்லி சராசரியா அஞ்சு பேர் தற்கொலைக்கு முயன்று ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறாங்க. ஆனா இவங்க மேலெல்லாம் தற்கொலை முயற்சி வழக்குகள் போடப்படுறது கிடையாது. இந்தியாவுல எல்லா மாநிலங்களிலும் வெவ்வேறு மது சட்டங்கள் பயன்பாட்டுல இருக்கு. அதே மாதிரி பொதுவான லீகல் ட்ரிங்கிங் ஏஜும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் மாறுபடுது. சில ஸ்டேட்ஸ்ல ஆல்கஹால் வாங்குறதுக்கு ஒரு வயது வரம்பும் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்கு ஒரு வயது வரம்பும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுல சில மாநிலங்கள்ல மது அருந்துவதற்கான குறைந்தபட்ச வயது இருபத்தஞ்சு. கோவா, இமாச்சல் பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், சிக்கிம் அண்ட் பாண்டிச்சேரியில லீகல் ட்ரிங்கிங் ஏஜ் பதினெட்டு. ஆனா மகாராஷ்டிரால அது இருபத்தஞ்சு. அதே மாதிரி டெல்லியில ஆல்கஹாலிக் பெவரேஜஸ் ஹோம் டெலிவரி பண்றதுக்கு சட்டப்படி குற்றம்னு சொல்றாங்க. ஆனா பீர் அண்ட் ஒயினை ஹோம் டெலிவரி பண்ண அலோவ் பண்றாங்க. இந்த ரூல்ஸும் கொஞ்சம் குழப்பமாவே இருக்கு. இந்திய தண்டனை சட்ட பிரிவுகள்ல சில சர்ச்சைக்குரிய தண்டனை சட்டங்களும் இருக்கு. அப்படி ஒரு சட்டம் தான் செக்ஷன் ஃபோர் நைன்டி செவன். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல இந்த சட்டப்பிரிவு கொண்டு வரப்பட்டது. அதன்படி திருமணமான பெண் தன் கணவரின் அனுமதி இல்லாம வேறொரு ஆணுடன் தகாத உறவு கொள்வது வந்து தண்டனைக்குரிய குற்றம். ஆனா இதுல சம்பந்தப்பட்ட பெண் வந்து தண்டிக்கப்பட மாட்டாரு. சம்பந்தப்பட்ட பெண்ணுடன் தகாத உறவு கொண்ட ஆண் மட்டுமே தண்டிக்கப்படுவார். சோ இதன் மூலம் கைது செய்யப்படுற ஆண் பாலியல் வன்புணர்வு என்ற குற்றத்தின் கீழே அஞ்சு வருஷம் வரை சிறை தண்டனை அளிக்கப்படுது. பட் ரீசெண்டா இதே மாதிரி ஒரு கேஸை விசாரிச்ச சுப்ரீம் கோர்ட் இந்த சட்டப்பிரிவே செல்லாதுன்னு சொல்லிடுச்சு.
நார்த் இந்தியால நிறைய இடத்துல தெரு ஓரமா நிறைய பேர் காதுக்கும் பல்லுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத பார்க்கலாம். ஆனா Dentist Act of nineteen forty eight chapter five section forty nine படி சாலையோரம் இருக்கவங்க கிட்ட பல்லுக்கும் காதுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது சட்டப்படி குற்றம். நாம அதுக்கான மருத்துவமனையில போய் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு அந்த சட்டம் சொல்லுது. இந்திய தொழிற்சாலைகள்ல வேலை நேரத்தை முறைப்படுத்தவும் அங்க ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸோட நிலைமையை மேம்படுத்தவும் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான் இந்திய தொழிற்சாலைகள் சட்டம் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட். இந்த சட்டத்தின் section sixty six one B படி பெண்களை காலை ஆறு மணிலிருந்து மாலை ஏழு மணிக்குள்ள மட்டும்தான் ஒர்க் பண்ண வைக்க முடியும். ஆனா இந்த காலத்துல இது சாத்தியமே இல்லை. நிறைய கம்பெனில பெண்கள் நைட் ஷிஃப்ட்ல கூட ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி Factories Act nineteen forty eight படி கம்பெனிஸ் எம்ப்ளாயீஸை ஒரு வாரத்துக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேல வேலை செய்ய வைக்க கூடாது. ஆனா நடைமுறையில இப்படி எங்கேயுமே ஃபாலோ பண்றது கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.